இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் எதற்கெடுத்தாலும் முழங்காலிலே நின்று தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றிருந்தார்கள் என்பதை நாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்படுகிறார்களோ அவர்கள் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருக்கிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுவார்கள். குறிப்பாக நாம் சிறு பிராயத்திலே காணப்பட்ட பொழுது நம்முடைய பெற்றோர்கள் மிஷனரி இயக்கங்களுக்காக, மிஷனரி குடும்பங்களுக்காக, தேசம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செபத்திலே உறுதியாய் தரித்திருந்த காட்சியை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களிலே நம்முடைய பெற்றோர்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை டாக்டர், என்ஜினியர் என்று சொல்லி அவ்விதமாய் ஜெபம் பண்ணுவதை நாம் கேட்க முடியும். ஆனால் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கடுத்த காரியத்திலே ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அநேக திருச்சபைகளிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சிலரை வைத்திருக்கிறார். சில பெரிய சபைகளிலே, குறிப்பாக நாம் நாசரேத் பட்டணத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஜெபிக்கிற அநேக சகோதரர்களையும் சகோதரிகளையும் கர்த்தர் எழுப்பி வைத்திருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் காணப்படுகிறார்கள். எதற்காக ஜெபித்தார்கள் என்றால், தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக, ஆத்துமாக்களின் ரட்சிப்பிற்காக, தேசம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் மிஷனரிகளுக்காகவும் மிஷனரி இயக்கங்களுக்காகவும் மிஷனரி தலைவர்களுக்காகவும் திறப்பின் வாசலிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். முன் நாட்களிலே நாம் முழு இரவு ஜெபம் என்ற ஒரு ஜெபத்தை நாம் கண்டிருக்க முடியும். இரவு 10 மணி முதல் காலை 5 மணி வரைக்கும். ஆனால் இன்றைய நாட்களிலே பாவம் முன்னிரவு ஜெபம் என்று சொல்லி அதிலும் ஒரு 5 குறிப்பிற்கு மேலாக ஜெபிப்பதற்கு ஆள் இல்லாத ஒரு திருச்சபையை நாம் பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால், இவர்கள் தேவ ஆவியானவரால் நிரப்பப்படாததினாலே ஜெபம் பண்ணுவதற்கே தயங்குகின்ற ஒரு காட்சியை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள். அவர்கள் தேசத்தை கலக்குகிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் முழங்கால்களை ஊன்றுகின்ற பொழுது அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் தம்முடைய சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாய் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, உன்னுடைய வாழ்க்கையிலே வேதம் வாசிப்பு, ஜெபம் உறுதியாய் காணப்படவில்லை என்றால், you have to receive the Spirit of God. நீ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கும். நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்முடைய ஜெபம் யாருக்காக காணப்படுகிறது? நம்முடைய ஜெபம் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிற ஒரு ஜெபமாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய காரியங்களை குறித்து ஜெபிப்பீர்கள் என்றால், கண்ணீரோடே, பாரத்தோடே, பெருமூச்சோடே நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். அப்படி இல்லை என்றால் you have to receive, you have to receive. நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, என்னையும் ஒரு கருவியாய் உருவாக்கும் என்று சொல்லி, புதிதும் கூர்மையான எந்திரங்கள் உள்ள பற்களாய் என்னை நீர் உருவாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி, உம்முடைய வல்லமையினாலே நிரப்பும் என்று சொல்லி நாம் பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். நீங்கள் தேசத்திற்காக பலமாய் ஜெபிக்கிறீர்கள். கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்குகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.